அன்பர்களே வணக்கம். நாம் இன்னைக்கு வீடியோ பதிவில் எதை பற்றின தகவலை பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அங்காள பரமேஸ்வரி அம்மனை வசியம் செய்யக்கூடிய ஒரு வசிய மந்திரத்தை பற்றி தான் நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவில் முழுமையாக நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சிவருத்ர மகாகாளி அருள்வாக்கு பீடம் சேனல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அதாவது இந்த அங்காள பரமேஸ்வரி ஆனவள் அம்பிகையுடைய அனைத்து உக்கிர சக்திகளையுமே தனக்குள் அடக்கி துஷ்ட சக்திகளை அழித்து மக்களை காக்கிறதுக்காக பூமியில் அவதாரம் செஞ்ச தெய்வம் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த அங்காள பரமேஸ்வரி. இந்த அங்காள பரமேஸ்வரி அம்மனுடைய வசியத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அனைத்து அகோர உக்கிர சக்திகளையுமே தனக்குள்ள அடக்கியவ. எந்த ஒரு எந்திரத்துக்குமே மந்திரத்துக்குமே வசியமாகிற சக்தி கிடையாது இவ. சரிங்களா? இந்த உபாசனையை பொறுத்த வரையில் மிகப்பெரிய மாந்திரிகராகணும், மிகப்பெரிய சக்திகளை நம்ம பெறணும், மிகப்பெரிய மந்திர தந்திர ஏவல் செய் இந்த மாதிரி வித்தைகளெல்லாம் நம்ம புரியணும், எதிரிகளை வந்து நம்ம நடுநடுங்க வைக்கணும், அனைத்து விதமான அஷ்ட கர்மங்களையுமே மாந்திரிகத்தில் நம்ம பண்ணணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இந்த தாயோடைய உபாசனை நம்ம எடுத்தோம் அப்படின்னா இந்த தாயானவள் என்ன செய்ய மாட்டான்னா வசியம் ஆக மாட்டா, நம்மளுக்கு அருள் புரிய மாட்டா. சரிங்களா? இது போன்ற எண்ணத்தோடு நம்ம இந்த அம்மனை வசியம் செய்யணும்னு எடுத்தோம் அப்படின்னா ஒருவேளை சோத்துக்கு கூட வழி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துடும். சரிங்களா? அதனால் எந்த ஒரு எந்திரத்தையும் எந்த ஒரு மந்திரத்தையும் மையையும் வச்சு நம்ம வந்து இந்த அங்காள பரமேஸ்வரி அம்மனை வசியம் பண்ணணும்னு நினைக்கக்கூடாது. சரிங்களா? இந்த தாயானவள் எந்த ஒரு மந்திரத்துக்கும் எந்திரத்துக்குமே கட்டுப்படக்கூடியவளே கிடையாது. சரிங்களா? பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த தாய்க்கு அந்த தாயானவளுக்கு வந்து குலதெய்வக்காரர்கள் வந்து நிறைய இருப்பாங்க. பெரும்பாலும் அந்த வம்சத்தில் பரம்பரை பரம்பரையாக இந்த தாயை வந்து மருள் சுமந்து அருள் சுமந்து ஆடி வருவாங்க. சரிங்களா? அப்பேற்பட்டவங்களுக்கு தான் இது வாழையடி வாழையாக தொடர்ந்து வாரிசு வாரிசாக வரும். சரிங்களா? இந்த தாயை பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் யாரும் வந்து மந்திரத்தையும் எந்திரத்தையும் வச்சு யாரும்லாம் வசியம் செஞ்சுருக்க மாட்டாங்க. உண்மையான தூய்மையான பக்தி இருந்தால் மட்டும்தான் இந்த தாயோடைய வசியத்தை நம்ம எடுக்க முடியுமே தவிர சும்மா வந்து மந்திரத்தையோ எந்திரத்தையோ வச்சு இந்த தாயை நம்ம என்ன செய்ய முடியாதுன்னா வசியம் பண்ண முடியாது, வசியமும் ஆக மாட்டா. சரிங்களா? இந்த தாயோடைய உபாசனையை எடுக்கிறதுக்கு ஒரு சில நிறைய கட்டுப்பாடுகள்லாம் இந்த உபாசனை எடுக்கிறதுக்கு இருக்கு. சரிங்களா? இந்த தாயோடைய அருளை நம்ம பெறணும் அப்படின்னு நம்ம நினச்சோம் அப்படின்னா சூட்சமம் ஒன்று சொல்லப்பட்டிருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உண்மையான பக்தி வச்சுருந்தோம் அப்படின்னா இந்த தாயோடைய அருளை நம்ம என்ன செஞ்சிட முடியும், வெகு சீக்கிரத்தில் நம்மளால் பெற முடியும். அதே சமயம் மந்திரம் ஒரு பக்கடி இருந்தாலும் மந்திரத்தை பத்து சதவீதமும் உண்மையான பக்தியை தொண்ணூறு சதவீதமும் வச்சு இந்த உபாசனையை நம்ம செஞ்சோம் அப்படின்னா இந்த தாயோடைய உபாசனை நம்மளுக்கு வெகு சீக்கிரத்தில் சித்தியாகும். சரிங்களா? சித்தியாகும், கைகூடும். இந்த தாயோடைய உபாசனையை நம்ம எந்த நாளில் ஆரம்பிக்கிறது அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா, மகா சிவராத்திரி அன்னைக்குன்னு ஆரம்பிக்கலாம். இல்லைன்னா மாதம் மாதம் வரக்கூடிய அமாவாசை நாட்களில் ஆரம்பிக்கலாம். சரிங்களா? அமாவாசை நாட்களில் ஆரம்பிக்கலாம். அதோட பார்த்தீங்கன்னா இந்த தாயை வந்து வேப்ப மரத்திலான கட்டையில் ஒரு பிரம்பு மாதிரி செஞ்சு அந்த பிரம்புக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு கொஞ்சம் சிறு வேப்பிலையும் வச்சு இந்த தாயை அந்த வேப்பிலை பிரம் வேப்பம் பிரம்புல உருவகப்படுத்தி உருவகப்படுத்தியும் வழிபடலாம். இன்னொரு வழி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுடலையில் இருக்கக்கூடிய மண்ணை கொஞ்சம் எடுத்து அந்த மண்ணை என்ன செய்யணும்னா பன்னீர், குங்குமம், மஞ்சள், சந்தனம் இதெல்லாம் கொஞ்சம் அதில் கொஞ்சம் போட்டு பிசைஞ்சு இந்த அங்காளம்மனுடைய உருவம் போல் நம்ம செஞ்சு ஒரு வாழை இலையில வச்சு இந்த அங்காளம்மனுக்கு தேவையான மல்லிகைப்பூவு, அரளிப்பூவு இந்த விஷயமெல்லாம் போட்டு இப்படியும் இந்த தெய்வத்தை நம்ம என்ன செய்யலாம், வழிபடலாம். இந்த அங்காள பரமேஸ்வரி அம்மனுடைய உபாசனையை ஆரம்பிப்பதற்கு முன்னால் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமாவாசையில் ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அசைவ படையல் போட்டு ஆரம்பிங்க. மற்ற நாட்களில் ஆரம்பிச்சிங்க அப்படின்னா சைவ படையல் போட்டு ஆரம்பிங்க. சரிங்களா? ஏன் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமாவாசை நாளில் இந்த அம்மனுக்கு வந்து படையல் போட்டால் மட்டும்தான் அசைவ படையல் போடணும். மற்ற நாட்கள் அந்த அம்மனுக்கு படையல் போட்டிங்கன்னா சைவ படையல் மட்டுமே போட்டு வழிபடுங்க. இந்த அம்மனுடைய தரிசனம் என்னைக்கு கிடைக்குதோ, அனுக்கிரகம் கிடைக்குதோ அன்னைக்கு அசைவ படையலை போட்டு இந்த அம்மாவுக்கு பூஜை போட்டு இந்த பூஜையை நிறைவு பண்ணிக்கிறலாம். சரிங்களா? சைவ படையல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த அங்காளம்மனுக்கு பிடிச்சது வெண்பொங்கல். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா பால், அடுத்தது பார்த்தீங்கன்னா இளநீர், பழங்கள், வெற்றிலை, பாக்கு, பூ, பழம், தேங்காய். இந்த பூஜையில் பார்த்தீங்கன்னா ஒரு தாம்பாளத்தட்டில் சிகப்பு வண்ண பட்டாடை வச்சு கண்ணாடி, சீப்பு, வளையல், மஞ்சள், குங்குமம் இதெல்லாம் ஒரு தட்டில் மங்களகரமான அந்த பொருளை வச்சு இந்த பூஜையை நம்ம ஆரம்பிக்கிறோம். சரிங்களா? அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த பூஜையை, இந்த உபாசனை நம்ம ஆரம்பிப்பதற்கு முன்னால் இந்த தாய்க்கு நம்ம ஒரு சத்திய வாக்கு பண்ணி கொடுக்கணும். என்னன்னா, ஒரு டம்ளரில் பால் எடுத்து அந்த பால் மேலே கை வச்சு சத்தியம் பண்ணி, அம்மா ஒரு காலும் உன்னுடைய சக்தியை துஷ்ட சக்திகளுக்கு துணை போக மாட்டேன், உன்னுடைய சக்திகளை வச்சு நான் வந்து இந்த உலகத்துக்கு நல்ல விஷயங்களையும் நல்லது செய்யணும் அப்படின்னு சொல்லி நல்லது செய்வேன், ஒரு காலம் நான் வந்து கெட்டது செய்ய மாட்டேன், தவறான வழிகளுக்குள்ள நான் போயிட மாட்டேன் அப்படின்னு சொல்லி இந்த பாலில் சத்தியம் பண்ணி கொடுத்த பிறகு தான் இந்த பூஜையை நம்ம ஆரம்பிக்கணும். அப்பத்தான் இந்த தாயானவள் நம்மளுக்கு வந்து வெகு சீக்கிரத்தில் வசியமாக, இல்லைன்னா வரமாட்டா. சரிங்களா? இதுதான் இந்த அங்காள பரமேஸ்வரியை நம்ம உபாசனை எடுக்கக்கூடிய பூஜை முறைகள். சரிங்களா? இந்த பூஜை முறையை பார்த்தீங்கன்னா முழு பக்தியோடும் உள் அன்போடும் இருக்கிறவங்க இந்த பூஜை தாராளமாக ஆரம்பிக்கலாம். இந்த அங்காள பரமேஸ்வரி அம்மனுடைய உபாசனை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய சிவருத்ர மகாகாளி அருள்வாக்கு பீடம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு முழுமையாக நல்லபடியாக புடி பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கீழே உள்ள லைக் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. சரிங்களா? நன்றி, வணக்கம்.